முருகனுக்கு அரோகரா! சிறுவாபுரி முருகன் கோவிலுடைய அதிசயம் அற்புதம் குறித்த தகவலை முடிந்த அளவுக்கு பக்தர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துவோம். சிறுவாபுரி முருகப்பெருமான் உங்களுடைய வாழ்வில் நிகழ்த்திய அதிசயங்கள் மகிமைகளை நீங்கள் மற்ற பக்தர்களுக்கும் தெரியப்படுத்த விரும்புகிறீங்களா? அப்போ இந்த வாய்ப்பு உங்களுக்காகத்தான். சிறுவாபுரி முருகன் உங்களுடைய வாழ்வில் நிகழ்த்திய அற்புதம், அதிசயம், மாற்றம், உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறியதா? உங்களுடைய பதிவை நீங்கள் தெரியப்படுத்தலாம். ஒரு நிமிட வீடியோவாக Shorts வீடியோவாக பதிவு செய்து WhatsApp பண்ணால் போதும். உங்களுடைய பதிவு சிறுவாபுரி முருகன் டெம்பிள்ன்ற யூடியூப் பக்கத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். WhatsApp number six three eight one two double one nine zero nine six three eight one two double one nine zero nine இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் WhatsApp பண்ணால் போதும். உங்களுடைய பெயர், எந்த ஊர், சிறுவாபுரி முருகன் உங்களுடைய வாழ்வில் நிகழ்த்திய அற்புதங்கள், உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறியதா, சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு எத்தனை முறை வந்திருக்கீங்க அப்படின்ற பதிவை தெரியப்படுத்துங்க. சிறுவாபுரி முருகனுடைய புகழை உலகெங்கும் பரப்புவோம். சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.